என்னப்பா?
நான் போய் பிரில்லியன்ட்டாமா?
யாருங்க சொன்னது பிரில்லியன்ட்டுன்னு?
எங்க வீட்டுக்காரர் நீ பைத்தியம் லூசு அறிவு கட்டவன்ட்டு இருக்கிறாரு, என்னை போய் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அதனால லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க.
லட்சக்கணக்குலையா?
ஐயோ ஏங்க நீங்க
நீங்கள் ஒருத்தரே போகுது, நீங்கள் ஒருத்தரே போகுது.
இல்லை, எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு,
லட்சக்கணக்கில் நாங்கள் சம்பாரிச்சா எதுக்குங்க இந்த நைட்டியை எடுத்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்?
அதுலயே உட்காந்துட்டு பாருங்க.
எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு எதுக்கு எனக்கு வேண்டாம்.
ஆ ஆ. எதுக்கு மூஞ்சி மறைக்கிறீங்க? உங்கள் மூஞ்சி தான் ஆல்ரெடி மூஞ்சி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
போகிறவங்க பதில் சொல்ல முடியறதில்ல.
போ, அவ்வளோ கேட்குறாங்களா?
நீ பெரிய ஆள் ஆயிட்டீங்க அப்படின்ட்டு.
ஓ, இப்பதான் பெரிய ஆளாயிட்டீங்க.
ஆமாம்,
ஓ, பெரிய ஆள் ஆயிட்டேன்னு சொல்கிறாங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி வந்துருச்சு பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டபுள் எக்ஸ்எல் வந்துருச்சு. டபுள் எக்ஸ்எல் வந்து இன்னுமே கேட்டுட்டே இருந்தீங்க.
ஆ.
வந்தா கலெக்ஷன் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஒவ்வொரு நம்பரும் எங்களால பார்த்து எடுத்து வைக்க முடியல.
ம்.
வீடியோ பார்த்துட்டு டக்குன்னு வந்துக்கோங்க.
நைட்டு நேற்று கொண்டாந்து எல்லாமே நைட்டோட சேல்ஸ் ஆயிடுச்சு.
சேல்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ இது எவ்வளோ? 40 பீஸ் இருக்கா?
இல்லைங்க, டபுள் எக்ஸ்எல் இப்போ 27 பீஸ் வந்துருக்குது.
40 கம்மி தான்.
27 தான் இருக்குதா?
ஆமா.
40 நாறு?
40,000 எங்கே காலையில் கொஞ்சம் விற்றுட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு 5-6 பீஸ் எடுத்து வச்சுட்டேன்.
ஆ, சரி சரி. இப்போ எல் எவ்வளவு?
அப்புறம் அது போக எல் வந்துருக்குது. எல் 8 பீஸ் இருக்குது.
இன்னும் என்ன இருக்குது? நான் இந்த பீஸ் இருக்குது, இந்த கவர்
பாருங்கள், இதில் இது வந்து டபுள் எக்ஸ்எல், இது வந்து எல்லு. ஆ.
எல் இன்னும் கூட 10 பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க.
பார்க்குறேன், இந்த கவர் பார்க்குறேன்.
ம், பார்த்துங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குதுங்க.
எல்லாம் சூப்பராக இருக்குது.
எல்லாம் எல் இருக்கிறப்ப கேட்க மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ பாருங்க, இதெல்லாம் எல்லு,
எல்லா கலருமே சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல்.
டபுள் எக்ஸ்எல். இது வந்து எக்ஸ்எலா?
ஆமாங்க, அங்க இருக்கிறவங்களாம் எக்ஸ்எல் எம்.
இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இது வாங்க, இதெல்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஏங்க இது இல்லாதப்ப கேக்குறாங்கங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் போட்டு.
ம், பாருங்க, பச்சை கலர் பின்னாடி நல்லா பச்சை கலரு, முன்னாடி வந்து பிங்க் ரோஸ் கலர், அந்த சிவப்பு கலர் பார்த்துக்குங்க.
ஆமா ஆமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு வாங்கிக்கிங்க.
ஆமா.